ஹாய் காய்ஸ், நீங்கள் பைக் லவராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா மியான்மரில் வந்து பைக் ஓட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. இங்கே பைக் ஓட்ட முடியாது. ஸ்டார் சிட்டிலேருந்து உள்ளே வந்துட்டு வெளில போகிறதுக்கு மட்டும் பைக் டாக்ஸி யூஸ் பண்ணலாம். மற்றபடி வெளியில் பார்த்தோம்னா இன்னொரு வீல் அட்டாச் பண்ணி அதைத்தான் வந்து பைக் டாக்ஸியை ஓட்டிகிட்டு இருக்காங்க. வேறு ஏதாவது யூஸ் பண்ணணும், வேறு டிரான்ஸ்போர்ட்டுனா ஆட்டோ இருக்குது, கார் டாக்ஸி இருக்குது. இன்னொன்று என்னென்னா நம்ம ஊர் மாதிரியே டவுன் பஸ் யங்கூன் ஒய்பிஎஸ் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அதை வந்து இங்கே மட்டும்தான் பார்க்கலாம். ஏன்னா ஸ்டேட்டு டு ஸ்டேட் போக தான் பஸ் இருக்கே தவிர அந்த சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு பஸ் கிடையாது. எங்கூனில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு டவுன் பஸ் சர்வீஸ் இருக்குது. முன்னாடி வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா காசு போட்டுறலாம். காசு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நானூறு சேட் தான் போடுவீங்க. நானூறு எம்எம்கேன்றது நம்ம ஊருக்கு வெறும் எட்டு ரூபா தான். எட்டு ரூபாயை போட்டுட்டு இந்த பஸ் எங்கே போய் நிற்கிதோ அது வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணலாம். முக்கிய குறிப்பு, கண்டக்டர் கிடையாது. அந்த ரெட் பட்டன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக அவங்களுக்கு போயிடும். நம்ம ஸ்டாப் வந்தோன்னா இறக்கி விட்ருவாங்க. அடுத்த விளாகில் பார்க்கலாம். பாய்.